பாடசாலைக்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் சிவலிங்கம் sivananthan அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் அவரது சக நிறுவனத்தினுடைய உத்தியோகத்தர்களையும் எமது பாடசாலையின் அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நேரத்தினை கருத்தில் கொண்டு எங்களுடைய பேராசிரியர் sivananthan அவர்கள் இந்த பாடசாலையிலே ஆரம்ப கல்வியை கற்று பின்னர் உயர்கல்வியை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கற்று பின்னர் பேராதனை பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய பட்டப்படிப்பினை நிறைவு.
இன்றைய அதிதி சிவலிங்கம் sivananthan அவர்களையும் அவர்தம் பாரியார் பிள்ளைகள், அவரோடு கூட வந்திருக்கும் அறிவியலாளன், அதிபர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பாடசாலை ஒரு அதிர்ஷ்டம் செய்த பாடசாலை என்று நான் நினைப்பதுண்டு. இந்த பாடசாலையால் உருவாக்கப்பட்டவர்கள் பிற நாடுகளிலும் பெரும் பெருமையை எம் இனத்துக்கு தேடி தந்திருக்கிறார். அந்த வகையிலே இங்கே ஆரம்ப கல்வியை கற்ற ஒருவர், இந்த பாடசாலையோடு நெருங்கிய தொடர்புடைய ஒருவர் இன்றைக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கிறார். நான் இந்த பாடசாலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு வந்தான். அவர் அதற்கு முன்பே ஆரம்ப கல்வியை இங்கே கற்றிருக்கின்றார். அவர் இங்கே கல்வி கற்ற காலத்திலே இருந்த ஆக வயது கூடிய ஒரு ஆசிரியர் இன்று போற திங்கட்கிழமை தொண்ணூற்றி எட்டாவது வயதிலே காலமாகி இருக்கிறார். அவர் படிப்பித்த காலத்திலே இவரும் படித்திருக்கிறார் என்று நான் அறிகின்றேன். அவரையும் இந்த நேரத்திலே நாங்கள் நினைவு கொள்ள வேண்டியது எங்களுடைய கடமை. அது இவர் மட்டுமல்ல, இங்கே இவருடைய உறவினர்களில் ஒருவரான சிவஜோதி மாஸ்டருடைய மகனும் இங்கே படித்து பிறகு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கல்வி கற்று நாலு ஏ எடுத்து இலங்கையிலே முதல் தரமாக சித்தியடைந்தவர்கள் அவர் ஒரு பிரசித்தமான ஒருவர். இப்படி நாங்கள் கல்வி கற்று உருவாக்கினோமோ இல்லையோ, இந்த பாடசாலையினுடைய ஒரு அதிட்டம், இந்த பாடசாலையை ஸ்தாபித்த ஒரு புண்ணிய ஆத்மாவினுடைய ஒரு மறைமுகமான சக்தி வேலை செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர் தன்னலம் கருதாமல் இந்த பிரதேசத்திலே உள்ள மக்கள் கல்வி அறிவை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து இந்த பாடசாலையை அபிவிருத்தி செய்தவர். அவருடைய அந்த ஆத்மாவினுடைய அந்த ஒரு சக்தி தான் இப்படியாக நல்லவர்களையும் அறிவாளிகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த பாடசாலை இன்னும் வளர்ச்சியடைய வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் ஒரு திட்டத்தை போடுகிற பொழுது அன்றைக்கு தேவையான விஷயங்களை மாத்திரம் சிந்தித்து கருமமாற்றுவது அவ்வளவு புத்திசாலித்தனமாகும். இந்த பாடசாலை இன்னும் ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு பிற்பாடு என்ன மாதிரி இருக்க வேண்டும் என்று யோசித்து அதற்கு ஏற்ப திட்டங்களை வகுத்து நாங்கள் செயல்படுவோமே ஆனால் நாங்கள் இந்த கல்வி உலகத்துக்கு ஒரு பெரிய சேவையை செய்தவர்களாக கருதப்படுவோம். அந்த வகையிலே எங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்றால், இந்த பாடசாலை வளர்ச்சி அடைத்து கொண்டு வருகிற ஒரு பாடசாலை. திரு சிவானந்தம் அவர்கள் இங்கே படிக்கிற பொழுது இருந்த கட்டிட பௌதிக நிலைமைகள் எல்லாம் இப்பொழுது இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகிற பொழுது இருந்த நிலைதான் அவர் கல்வி கற்றிருக்கிற காலத்திலே இருந்த நிலை. ஆனபடியால் இப்போ எவ்வளவு கட்டிடங்கள் வந்து மாணவர்கள் எத்தனையோ எத்தனையோ துறைகளிலேயெல்லாம் தேர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த கல்வி பணி என்னை பொறுத்தவரையில அன்னசத்திரம் ஆயிரம் கட்டலில் அங்கு ஒரு ஏழைக்கு அறிவுறுத்தல் பெரிய புண்ணியம். ஆயினாலே நாங்கள் கல்வித்தானம் எல்லா தானத்திலும் பார்க்க கல்வித்தானம் தான், வித்யாதானம் தான் மிகவும் சிறந்தது. அப்ப நல்லவர்களை நாங்கள் உருவாக்குவதன் மூலம் இந்த சமுதாயத்தை ஒரு விழிப்படைய செய்யலாம், நாட்டினுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யலாம். ஆகையினாலே நாங்கள் இந்த பாடசாலையை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு சில பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி இருக்கு. இந்த பாடசாலைக்கு அருகாமையிலே ஒரு பதிமூன்று பரப்பு காணி இருக்கு. இந்த காணி மற்றவர்களுக்கு கை நழுவ போகிற ஒரு நிலைமை இருக்கிறது. அது கை நழுவி போய்விடுமானால் அதிலே வேறு வேறு கட்டிடங்களை கட்டி இந்த பாடசாலை பிற்காலத்திலே அபிவிருத்தி செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். ஆயினாலே அந்த காணியை கொள்வனவு செய்கிறதுக்கு இங்கே உள்ள பெற்றார்களினாலே அது முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் எங்களுடைய நிலைமை அப்ப அப்ப இதற்கு புலம்பெயர் தமிழர்கள் தான் எந்த வகையிலும் உதவி செய்ய வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய இந்த பாடசாலையிலே ஆரம்ப கல்வியை கற்று ஒரு நல்ல நிலையிலே ஒரு விஞ்ஞானியாக உலகம் போற்றுகின்ற ஒருவரை நாட வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கிறது. அவருடைய தந்தையார் ஒரு கல்விப்பணி ஒரு அதிபராக இருந்து மீசால வீரசிங்கம் வித்தியாலயத்திலே அதிபராக இருந்து பெரிய கல்விப்பணி புரிந்தார். தாயார் ஒரு கல்வி, அவரும் கல்விப்பணி புரிந்தார். அவருடைய குடும்பமே கல்வி குடும்பம் என்றுதான் நான் சொல்வதுண்டு. ஆயினாலே அவராகவோ அவர் தனித்து தனித்தோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்தோ எங்களுக்கு இந்த காணியை கொள்வனவு செய்து இந்த பாடசாலை பயன்படுத்தக்கூடிய முறையிலே உதவி செய்வாராயின் இந்த பாடசாலை பெரும் கடமைப்பாடுடையதாக இருக்கும். அவர்தான் இதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் அவர் கல்வியிலே மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்று எப்பொழுதுமே வலியுறுத்தி கொண்டு வருகிற அந்த சிந்தனை அவரிடம் இருக்கிறது. ஆகினாலே இந்த இடத்திலே நான் இந்த பாடசாலை அதிபராக இருந்து விட்ட போதிலும் இந்த பாடசாலை மென்மேலும் வளர வேண்டும் என்ற ஒரு ஒரு ஒரே நோக்கிலே இந்த விடயத்தை நான் இந்த உங்கள் சார்பிலே, மட்டுவில் மக்கள் சார்பிலே, இந்த பாடசாலை சமூகம் சார்பிலே முன்வைக்க விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபா பதினொன்று வரப்பு காணி இருக்கிறது. இது ஐம்பது லட்சம் ரூபாவுக்கு கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த உதவியினை அவரோ அவர் குடும்ப உறுப்பினர்களோ சேர்ந்து செய்வார்களாயின் அது எமக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அத்தோடு இந்த பாடசாலையை மறக்காமல் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே கூட அவர் உரையாற்றுகிற பொழுது தான் சரஸ்வதியிலே கல்வி கற்றதை மறக்காமல் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருந்தார். அது எங்களுடைய பாடசாலைக்கு ஒரு பெரிய விளம்பரத்தையே தரக்கூடிய ஒரு சொற்பொழிவு. ஆகையினாலே எங்கள் விஞ்ஞானி, நாங்கள் ஆனந்தம் என்று அன்பாக அழைக்கின்றவர் என்று இங்கே வந்து எங்களை பெருமைப்படுத்தி இருக்கின்றார். அவர் அவர் குடும்பம் சகலரையும் நான் இந்த இடத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்தும் அவர் இந்த பாடசாலை விரி அபிவிருத்திக்கு என்றென்றும் உறுதுணையாக இருப்பார் என்று நான் நம்பி அவரை அவருக்கு இந்த இடத்துக்கு எங்களை வந்து எங்களை கௌரவித்தமைக்காக எங்களுடைய அழைப்பை ஏற்று என்ன ஏனென்று கேட்டால், நேற்றைக்கு பின்னேரம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நின்றால் தெரியும் இவரை எப்படி நாங்கள் இங்கே வரவழைக்கலாம், இவரை எப்படி அணுகலாம், எப்படி கதைக்கு ஒழுங்குபடுத்துறோன்னு தெரியாத நிலையிலே நாங்கள் திக்குமுக்காடணும். ஏனென்று கேட்டால் மாணவர் கூட்டம் ஒரு பக்கம், அறிவாளிகளுடைய கூட்டம் ஒரு பக்கம், அந்த பாடசாலையோடு தொடர்புடையவர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம், அவரை சூழ்ந்து அவரிடம் கையெழுத்து வாங்குகின்றவர் ஒரு பக்கம், இப்படியாக அவரை பார்க்க வேண்டும், அவரை படம் எடுக்க வேண்டும் என்று அந்த அபிமானம் எங்களுடைய இனத்தின் ஒரு ஒரு ஒருவர் இந்த மாதிரியான ஒரு பெருமையை பெற்றிருக்கிறார், பெரிய ஒரு பத இதை பெற்றிருக்கிறார், பாராட்டை பெற்றிருக்கிறார் என்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளமெல்லாம் புலகாங்கிதம் அடைந்தது. ஆகினாலே அவர் எங்களுக்கு இங்கு வந்தவை எங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறது. அவருக்கும் எங்களுடைய நன்றியை பாடசாலை சமூகம் சார்பில், இந்த பிரதேசத்தினுடைய மக்கள் சார்பில், மாணவர்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
Thank you very much. Okay, if I keep this out when I'm talking or பரவாயில்லையே.
Oh.
என்ன என்று பெருமையை கூறி வரவழைச்சு ஒரு ஷோர்ட் நோட்டீஸோட இவ்வளவு கௌரவத்துக்கு நன்றி. ஆனால் இந்த கௌரவம் வந்து எனக்கு உரியது அல்ல. இந்த கௌரவம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு உரிய கௌரவம். இது இங்கே தான் நான் எழுத பழகினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இங்கே வந்து படிக்க தொடங்கி அஞ்சு அஞ்சாம் வகுப்பு மட்டும் இங்கே தான் படித்தேன். அந்த எல்லாருக்கும் வந்து அந்த ஃபைவ் இயர்ஸில் இந்த அஞ்சாம் வகுப்பு மட்டும் படிக்கிற படிப்பில் தான் எழுத பழக தெரிகிறது. கணிதம் படித்ததும் ஸ்டார்டில் இங்கே தான். இவ்வளோ அந்த இவ்வளோ அப்படி வடிவாக படித்து ஒரு கான்ஃபிடென்ஸாக கொடுத்ததால தான் எனக்கு இவ்வளவு சக்ஸஸாக இருக்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாரும் தங்களோட பிள்ளைகள் மாதிரியே ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாவித்து வடிவ அவர்கள் வந்து சந்தோஷமாக சக்ஸஸாக வரணும்னு சொல்லி இது கஷ்டப்பட்டு படிப்பித்தார்கள். அந்த அந்த படி அந்த இதால் தான் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு மிகவும் நன்றி. ஆனால் அது வந்து இந்த மண்ணுக்கும் இந்த கல்லூரிக்கும் உரிய ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி. முப்பத்தி ரெண்டு வருஷத்தால் இங்கே வந்து இதை பார்த்தேன் பார்த்துருக்கேன். அந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துலையும் அவ்வளவு பெருசாக மாற்றம் நடக்கவில்லை. சில கட்டிடங்கள் வ வளர்ந்துருக்குது. ஆனால் அந்த பின்னுக்கு இருக்கிற அந்த ஸ்டேஜில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. என்னென்ன நான் கராட்டி படிக்கிறதுக்கு அந்த ஸ்டேஜில் தான் பழகினேன். அந்த பின்னுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து இப்போ வந்து கராட்டி அண்ணர் வந்து படிப்பிக்கிறார், சிவனேசன் அவர் டீச்சராக இருக்கிற என்னுடைய அண்ணர் சிவனேசன் அவர் வந்து இப்போ ஒரு ப்ரொஃபஸர் ஆஃப் மேத்தாக இருக்கிறார் ஓக்லஹோமாவில். இங்கே வந்து மேத்ஸ் படிப்பிக்கிறார். இங்கேருந்து தான் நாங்கள் போய் இங்கே ப்ரொஃபஸராக மாறினார். அவர் வந்து முந்தி எங்களுக்கு பின்னுக்கு கராட்டி படிப்பித்தார். நல்ல ஞாபகம் இருக்குது. ஸோ இப்போ அப்போவும் அந்த பதிமூணு ஏக்கர் எடுக்கணுமென்று சொன்னார்கள். இப்போவும் அந்த பதிமூணு ஏக்கர் எடுக்கணுமென்று சொல்லுகிறார்கள். ஸோ பின் அதை பற்றி டீட்டெயிலாக கதைப்போம். ஆனால் it's really இப்போ வந்து ஓ லெவல் மட்டும் இருக்குன்னு கேட்டது ஒரு சந்தோஷம். நான் படிக்கும்போது ஆறாம் ஆறாம் வகுப்பு மட்டும்தான் இருந்தது.
இருபத்தெட்டு எட்டாம் வகுப்பு.
இப்போ இந்த எட்டுக்கு போய் இப்போ இந்த இப்போ பத்தாவது. இங்கேருந்து அடுத்த நீங்கள் பன்னெண்டுக்கு வந்து யூனிவர்சிட்டிக்கு போனால் that would be the best thing. So இங்கே Uh, it's uh, it's really, uh, especially uh, என்னுடைய, uh, I'm going to say it in English in a few words. Uh, it's really an honor to be here. Uh, it's uh, this is where my life started. I am the son of this sand, and everything I learned is right from here. I mean, the five years of my elementary school is right here. I learned to write, I learned to do math, and I learned to uh, do everything. I mean, it, that's just the beginning of my life. And uh, it's, it's the teachers who cared for the place. They cared for the uh, children. They, the students, they looked at them more like their own children. And, uh, and that really made an impact. Upon uh, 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 as I told my children too, so the எப்பவும் இங்கே இருக்கைக்குள்ள சிவ சிவலிங்க மாஸ்டர் மகனால முடியும் அந்த வார்த்தை வந்து எப்பவும் வந்து எனது மனதில் இருந்தது. அந்த முடியும் அந்த வார்த்தை வந்து ஒரு காலமும் முடியாது என்று மாற்ற முடியாது. ஏனென்றால் அப்படி முடியாது. அந்த அவ்வளோதுக்கு கான்ஃபிடன்ஸ் தந்தது இந்த ஊர் மட்டுவில் சவுத். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எத்தனை பேருக்கு இங்கே ஏன் உங்களை குளக்காடுன்னு சொல்கிறேன்னு தெரியும்? பிள்ளைகளுக்கு இப்போ உங்களுக்கு தெரியும். யாருக்கு தெரியும் ஏன் எங்களை குளக்காடுன்னு சொல்கிறேன் தெரியுமா? எங்களை எல்லாம் குளக்காடை தான் சொல்லுவாங்க.
குளக்காட்டு
Now we are தெரியுமா ஏன்னு? யாருக்காவது இங்க தெரியுமா ஏன் குளக்காடை? நான் I going to start with this. நான் ஒரு குளக்காடான். ஏனென்றா நான் சின்னனா இருக்கைக்குள்ள குளவித்தனன். அந்த முன்னுக்கு பூவரசு மரத்துல இருந்து குளைய என்ன
கந்தையா கந்தையா தீர்ப்பு ரங்கராயா தகப்பன் கந்தையா குலை தீர்க்கிறது.
தம்பு தம்பு இருந்த காலத்தில்
அந்த பூவரசு மரத்துல இருந்து குள வெட்டி அங்கே பருத்தித்துறையிலிருந்து ஆக்கள் நாலு மணிக்கு வர்றவேன். அந்த விரைக்குள்ள அந்த நல்ல அந்த மா மாட்டுச்சு அந்த சலங்கை போட்டு தான் கொண்டு வரைக்குள்ள அப்போ ஆக்களுக்கு தெரியுமெண்டு அங்கே கேட்கும் விழுந்தடிச்சு வெட்டி பேக் பண்ணி அதில் அங்கே தான் நான் அந்த பிஸ்னஸ் பழகினேன். அந்த குளக்காட்டான் பிஸ்னஸ் தான் என்னை உலகத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறினது. ஏனெண்டா ஏதாவது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எல்லாரும் சொல்கிறது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இல்லை, எனக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லைன்னு சொல்கிறவேன். அது போய் எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. எல்லா எல்லாருக்கும் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா ஏதாவது இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சு அதை நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி பாவிக்கிறது தான் முக்கியம். ஸோ யாராவது சொல்லிச்சுனோம்னா இந்த ஸ்கூலில் படித்து எப்படி பெருத்த பெருசாக வந்தேன்டா சொல்லுங்க, இங்கே ஒரு ஆள் இருக்கிறார்.
இங்கே இருந்து தான் எல்லாம் படித்தேன். அங்கே முன்னுக்கு குள விற்று தான் எனக்கு கடலை வாங்க விருப்பம். கடலை கொட்டை வாங்குறதுண்டா விடிய வெள்ளம் போய் குலை வைத்து போட்டு அந்த காசை கொண்டே கடலை வாங்குவாங்க. அந்த ஸோ மற்றது வந்து தேங்காய். பின்னுக்கு அம்மா அம்மாவில் எங்களை நல்லா படிப்பிச்சார், எல்லாமே இருந்தது. ஆனால் எதாவது எக்ஸ்ட்ராவாக காசு வேணும்னா அங்கே வைரகோயிலில் இருக்கிற ஒரு தேங்காய் மரங்கள் ஞாபகம் இருக்குது. அந்த தேங்காயை உரித்து கொண்டே சந்தையில் வேல் அல்லது இங்கே மாங்காய் மாமரத்துலேருந்து மாங்காய் எடுத்துக்கொண்டு மாம்பழம் கொண்டே மாம்பழத்தை வேல். ஸோ I think எப்பவும் வந்து ஏதாவது நீங்கள் ரிசோர்ஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். ஒரு தரையும் உங்களை உங்களால் முடியாது என்று சொல்கிற வசனத்தை சொல்ல விடாதீங்க. சில வேளை என்னென்னா ஸ்ட்ரக்சர்ட் வந்து எஜுகேஷனில் போய்க்கல நீங்கள் படிக்கக்குள்ள அது வந்து சில வேளை நீங்கள் வந்து ஏ எடுக்காட்டில் அது that doesn't mean that you cannot do it. உங்களுக்கு ஏ தான் கட்டாயம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு வேணுமெண்டு இல்லை. ஆனால் ஏ இருந்தால் உங்களோட வாழ்க்கையை நல்லா மாற்றும். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்பவும் வந்து உங்களுக்கு என்னென்ன உங்களோட மனதில் வருதோ கோ ஆஃப்டர் it. அதையே நீங்கள் அந்த மலையே தேடி போகணும். ஏன்னா உங்களுக்கு விரும்பின மலையை நீங்கள் கிளைம் பண்ணினீங்கன்னா கிளைம் பண்ணிக்கு உங்களுக்கு அது களைப்பாக தெரியாது. ஏன்னா நீங்கள் கிளைம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க. அப்போ எவ்வளோ களை வந்தாலும் எவ்வளோ இடக்கடை கீழே போக வேண்டி வந்தாலும் நீங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பீர்கள். அப்படி நடக்கல கடைசியை ஏறலாம் மேலே. ஸோ இதெல்லாம் படிப்பிச்சது யார் தெரியுமா? சரஸ்வதி வித்யாசாலை ஆரம்ப கல்வி.
ஆரம்ப கல்வி.
எனக்கு அதுதான் அவ்வளோ இவ்வளோ இல்லாமல் நான் இங்கே தான் படித்தேன். இது நான் இங்கே இருந்ததால தான் நான் இந்த உலகத்துக்கு ச இதாக வரக்கூடியதாக இருந்தது. இந்த என்னுடைய அந்த சக்ஸஸ் எல்லாம் belongs to this place. And thank என்னை இப்படி கூப்பிட்டு என்னை வரவேற்றதுக்கு நன்றி. அண்ட் பேருந்து
sivananthan sir அவர்கள் தன்னுடைய இளமை காலத்தினுடைய நினைவுகளையும் இந்த கிராமத்தினுடைய நினைவுகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் உண்மையிலே இன்று வருகை தந்து தன்னுடைய அனுபவங்களை எமது எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு அவருக்கு நன்றியினை கூறிக்கொண்டு இப்போது எங்களுடைய ஆசிரியர் திரு வினாஸ்குமார் அவர்கள் நன்றி உரை.
உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு செய்தி கிடைத்தது. எமது பாடசாலையின் பழைய மாணவர் ஒருவர் சாதனை ஒன்றை நிலைநாட்டியதாக நாங்கள் அறிந்து, உண்மையிலேயே அந்த சூழல் எங்களை எமது பாடசாலையை ஒரு உயர்வான நிலைக்கு இட்டுச் சென்றது. உடனடியாகவே நாங்கள் எங்களுடைய இணையதளங்கள் மற்றும் எங்களுடைய முகப்பு பக்கங்களூடாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தோம். அந்த வாழ்த்து கிடைத்திருக்குமோ தெரியாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய அந்த மகிழ்ச்சியின் உச்சக்கட்டத்தை நாங்கள் நன்றிகளாக தெரிவித்திருந்தோம். அந்த வகையிலே இலங்கைக்கு வருவதாக அறிந்ததையிட்டு நாங்கள் அவர்களை வரவேற்று ஒரு நல்ல நிகழ்வு ஒன்றை நடாத்துவதற்கான ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனாலும் ஒரு குறுகிய கால இடைவெளி கிடைத்ததுனால சிறிய அளவிலேயே எங்களால் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ய முடிந்ததையிட்டு நாங்கள் ஒரு மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கின்றோம். அதேவேளை இந்த குறுகிய நேரத்தில் கூட எங்களுடைய பாடசாலைக்கு வருகை தந்து எம்மையெல்லாம் மகிழ்வித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய பேராசிரியர்களுக்கு எமது பாடசாலை சமூகத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதிலிருந்து என்னுடைய அப்பா இந்த ஞாபகம் கூட்டியிருக்கிறீர்கள். எனக்கு அப்பா ஒரு பண்டிதர், மகனுக்கு தமிழ் கனகாலமாக கதைக்காததால் கொஞ்சம் கொச்சை தமிழில் வருகிறது. அதை அதை மன்னிச்சு கொள்ளவும். எனக்கு எனக்கு அப்பா மாதிரி தமிழில் கதைக்கிறது கஷ்டம். என்னென்னா அவர் வந்து சரியான நல்ல தமிழில் கதைப்பார், இது பண்டிதர் என்று சொல்லி.
பண்டிதர்.
என்ன இவ்வளோ வந்ததுக்கு நன்றி. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான ஒரு ரிக்வெஸ்ட் என்ன, இந்த விசிட்டை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணுமெண்டா அதில் நீங்கள் நீங்கள் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றலாம். இதை வந்து அது உங்களை நீங்கள் எல்லாரும் வந்து என்னை விட கூட நல்லா செய்ய முடியும் என்ற ஒரு டிட்டர்மினேஷனோட find your passion and go after. நீங்கள் if you find it and go after இது அது என்ன உங்களுக்கு விருப்பமோ அதை என்று கண்டுபிடிச்சி அதே அதே வந்து சக்ஸஸை மாற்றுறதுக்கு கோ ஆஃப்டர் it. சில வேளை நான் நான் சொன்னேன், மலையில் ஏறக்கல கீழே சில வேளை போவோம், கீழே போனால் தான் மேலே ஏறலாம். நீங்கள் அப்படி செய்தீங்களாண்டா என்னை விட கூட நல்லா வரலாம். அப்போ அந்த சேலஞ்ச் தான் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து என்னை விட நல்லா கூட வந்து இந்த டிட்டர்மினேஷனை செய்வீங்கன்னு விருப்பம். நன்றி.